Akilam News சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். கான் யூனிட்ஸில் 50 உடல்களுடன் புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனிய அவசர சேவைகள் கான் யூனிட்ஸில் உள்ள நாசர் மருத்துவ வளாகத்தில் 50 உடல்களுடன் ஒரு வெகுஜன புதைக்குழியை கண்டுபிடித்துள்ளனர். எஞ்சிய தியாகிகள் இன்னும் கணிசமான எண்ணிக்கையில் இருப்பதனால் அவர்களை தேடும் மற்றும் மீட்கும் பணிகளை எங்கள் குழுக்கள் வரும் நாட்களில் தொடர்கின்றன என்று அந்த சேவை கூறியது. ஏப்ரல் 7 அன்று இஸ்ரேலிய இராணுவம் தெற்கு நகரத்திலிருந்து தனது துருப்புக்களை திரும்ப பெற்ற பிறகும் இந்த புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தின் ஐநா உறுப்புரிமையை வீட்டோ செய்ததற்காக ஹமாஸ் தலைவர் அமெரிக்காவை கடுமையாக சாடியுள்ளார். ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே இஸ்தான்புல்லுக்கு விஜயம் செய்தபோது துருக்கியின் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்தார். அங்கு அவர் துருக்கிய ஜனாதிபதி எர்டோகனை சந்தித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்கு எதிரான அமெரிக்காவின் வேட்டோ காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு அரசியல் பாதுகாப்பை வழங்குகிறது என்றும் அத்துடன் பாலஸ்தீன மக்கள் மீதான இன அழிப்பை இது மேலும் ஊக்குவிப்பதாகவும் அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நடக்கும் வன்முறைகள் குறித்து ஐநா கவலை தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு அமைதி செயல்முறைக்கான ஐக்கிய நாடுகளின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளரான டோர் வென்னஸ்லேண்ட் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் அதிகரித்துள்ள வன்முறையால் மிகவும் கவலை அடைந்துள்ளதாக கூறியுள்ளார். எக்ஸில் ஒரு இடுகையில் வென்னஸ்லாந்து மேலும் அதிகரிப்பதை தவிர்க்க வேண்டும், குடியேற்றவாசிகளின் வன்முறை உட்பட பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், காசாவில் போர் தொடர்கிறது மற்றும் பிராந்திய உறுதியற்ற தன்மை அதிகரித்து வருவதனால் அமைதிக்கான உயிரோட்டமான வாய்ப்புகளை வைத்திருக்க மேற்கும் கரையின் ஸ்திரத்தன்மை அவசியம் என்று அவர் மேலும் கூறினார். மத்திய காசா பகுதியில் அல்கசாம் படைகளின் சராமரியான ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் கவச வாகனங்கள் அழிக்கப்பட்டுள்ளது. அதேபோல வடக்கு இஸ்ரேலின் மெதுலா பகுதியில் ஹிஸ்புல்லா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவ முகாம் பாரியளவில் சேதமடைந்துள்ளது. அல்குட்ஸ் படையினர் வடக்கு காசாவில் நடத்திய ஸ்னைபர் தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினர் பலர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக பாரிஸில் மக்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். இனவெறி, இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் முற்றுகையிடப்பட்ட காசா பகுதி மக்களுக்கு ஆதரவாக 1000க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் பாரிஸில் பேரணி நடத்தியுள்ளனர். 51 அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 34,000க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீனிய சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றனர். அவர்களில் பாதி பேர் குழந்தைகள் என்று யுனிசெப் தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் டென்னசி மாகாணத்தில் உள்ள மெம்பிஸ் நகரில் உள்ள ஆரஞ்சு மலையிலிருந்து விருந்து நிகழ்ச்சியின் போது துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 16 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இந்த விருந்து நிகழ்ச்சியில் சுமார் 300 பேர் திடீரென துப்பாக்கிச்சூடு நடந்ததில் விருந்து நிகழ்ச்சியில் இருந்தவர்கள் அலறியடித்து ஓடியதாக துப்பாக்கிச்சூட்டில் பலர் கீழே விழுந்துள்ளனர். போலீசார் மற்றும் மருத்துவ குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளதுடன் அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சீனாவின் சில முக்கிய நகரங்கள் நீரில் மூழ்கி வருவதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. வெள்ளம், மழை, கடல் மட்ட உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் இவ்வாறான சீனாவின் சில முக்கிய நகரங்கள் நீரில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சீனாவில் இந்த நிலை தொடர்ந்தால் பல மில்லியன் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. சீனாவின் முக்கிய நகரங்களில் உள்ள 45 நகர்ப்புற நிலப்பரப்பில் ஆண்டுக்கு 3 மில்லிமீட்டர் வரை நீரில் மூழ்குவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. தற்பொழுது சீனாவில் உள்ள நகரங்களில் 900 மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் வாழ்கின்றனர். சிறிய அளவில் நிலப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் நகர கட்டமைப்பில் கடுமையான நெருக்கடி வரும் என்று ஆய்வை நடத்திய அதிகாரிகள் கூறுகின்றனர். இயற்கை பேரிடர்களால் சீனா ஆண்டுக்கு $1 பில்லியன் இழப்பை எதிர்நோக்குகிறது. எனவே அடுத்த நூற்றாண்டில் சீனாவின் கடலோர பகுதியில் உள்ள கால் பங்கு இடங்கள் கடல்மட்ட உயர்வினால் பாதிக்கப்படலாம் என்றும் இதனால் பல நெருக்கடிகளை சீனா சந்திக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு பகுதியிலுள்ள டியான்சின் நகரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் டியான்சின் நகரத்தில் 15 மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் வாழ்கின்றனர். இதேவேளை உலகளாவிய ரீதியில் 44 கடலோர நகரங்கள் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளதாகவும் அவற்றின் 30 ஆசியாவில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே சில வாரமாக மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் போருக்கான பதற்ற நிலை நீடித்து வருகிறது. ஈரான் சில மாதங்களில் அணு ஆயுதங்களை கட்டமைக்க உள்ளது என இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகள் குற்றம் சாட்டின. இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஈரான், நாங்கள் தற்பொழுது மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் அமைதிக்காகவும் குடிமக்களின் நன்மைக்காகவும் என தெரிய வந்துள்ளது. ஈராக் நாட்டின் மத்திய பகுதியில் அமைந்த ராணுவ தளத்தின் மீது இரவோடு இரவாக இஸ்ரேல் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியதில் இந்த தாக்குதலில் ராணுவ வீரர்கள் ஈரான் ஆதரவு பெற்ற துணை ராணுவ படையினர் தாக்கியுள்ளனர். இஸ்ரேலின் ஈரான் நாடுகளுக்கு இடையே உள்ள போர் மூழ்வதற்கான சூழல் காணப்படும் சூழலில் இது மூன்றாவது உலகப் போருக்கு வழிவகுக்குமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலின் அயர்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு உட்பட இஸ்ரேல் ராணுவத்தின் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு அமெரிக்காவின் அரசு இஸ்ரேல் நாட்டுக்கு 13 பில்லியன் மதிப்பிலான ராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்நிலையில் ராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ள அமெரிக்க செனட் சபைக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோர் நன்றி தெரிவித்தனர். இதனால் இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் பதற்றம் தணிவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.